இங்க ஒரு வீட்டுல தங்கி பேய் இல்லைன்றதை ப்ரூஃப் பண்ணி காசு வாங்கிட்டு போல நாலு பேர் வந்து தங்குறாங்க. அன்னைக்கு நைட் ஆயிடுது. அப்ப அதுல இருக்க ஹார்ட் பேஷண்ட் ஒருத்தவன் டேப்லெட் சாப்பிட தண்ணி குடிக்க போறான். அப்போ ஒரு பேய் வந்து இவனுக்கு தண்ணி கொடுக்குது. அந்த தண்ணி குடிச்சிட்டு அந்த பேயை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலா இவனை டாக்டர் கோவம் வந்தா சிரிக்கணும், சிரிப்பு வந்தா அழணும், இப்படி ரிவர்ஸ் எமோஷன் பண்ணாதான் நீ உயிரோட இருப்பான்னு சொல்லியிருப்பாரு. அதனாலதான் அந்த பேய் இவனோட கழுத்து பிடிச்சி நெரிச்சாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இவன் பயப்படாம இருக்கிறத பார்த்து அந்த பேய் அப்செட் ஆகி அவனை விட்டுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த பேய் இன்னொருத்தனை போய் பயமுறுத்துது. அவன் அந்த பேயை பார்த்து பயப்படாம புல்லாங்குழல் ஊதி அந்த பேயை ஓட வச்சிருவான். ஆக்சுவலா இவனுக்கு காதும் கேட்காது, நைட் ஆனா கண்ணும் தெரியாது. அதனாலதான் இவன் அந்த பேயை பார்த்து பயப்படாம இருந்திருப்பான். வந்ததுல இன்னொருத்தன் சினிமா பைத்தியம். அவன் பேயை பார்த்து அந்நியன் டைலாக்ஸ், காலகைய டைலாக்லாம் பேசுறான். அந்த பேய்க்கு ஒண்ணுமே புரியல. கடைசியில நித்யானந்தாவா மாறி அவரோட டைலாக்ஸ் எடுத்து விட்ட உடனே பேய்க்கே ஹார்ட் அட்டாக் வந்து அவனை விட்டுட்டு ஓடி போயிடுது. நாலு பேர்ல இன்னொருத்தன் குடியாரன். அவன் சரக்கு அடிச்சுட்டு தூங்கிட்டு இருக்கும்போது கட்டில் கல்ல இருந்து ஒரு குட்டி பிசாசு கட்டில தட்டிக்கிட்டே நீ கையில வச்சிருக்க பொம்மை என்னதுன்னு சொல்றா. அவன் ஏச்சி வந்து அந்த பேயோட காதை பிடிச்சி திருகி நைட்டு ஹோம்ஒர்க் பண்ணாம லூசு மாதிரி மேக்கப் போட்டு இங்க என்ன சுத்துறேன்னு சொல்றான். அதனால அந்த பேய் அழுதுகிட்டே அங்கிருந்து ஓடி போயிடுது.